Hello hello.
So நெல்லை மக்கள் சார்பாகவும் ராம் சினிமா சார்பாகவும் உங்களை வரவேற்கிறதுல நாங்கள் ரொம்பவே பெருமைப்படுத்துகிறோம். We warmly welcome you and
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புறேன் நான். ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துக்கு நானும் நான்கு படம் நடிச்சிருக்கானு.
அண்ணா இப்போது மைக்கில் அண்ணன் பேசுவாப்ல.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம குடும்பம் உறவு சார்ந்த படங்களுக்கு எப்பவுமே அதுக்கு ஒரு மரியாதை உண்டு அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த படத்துல நான் நடிச்சதுல கண்டிப்பா இந்த படத்துக்கு நான் ரொம்ப பொருத்தமான நான் இருப்பேன் அப்படின்னு நான் நம்புறேன். நான் உங்களில் ஒருத்தனா இருந்து இன்னைக்கு இந்த அந்த ஸ்கிரீனுக்கு நான் ஒருத்தனா இருக்கிறேன். நான் நம்ம குடும்பம் தான் இந்த படம், நீங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்க நம்ம வாழ்க்கையில இந்த படத்தை அப்படியே எடுத்து வச்சிருக்கோம். ஸோ நம்ம வாழ்க்கையில இந்த படத்தை எடுத்து வச்சிருக்கோம். நீங்க உங்க எல்லாருக்கும் ஒரு லைஃப் இது கனெக்டாக இருக்குன்னு நான் நம்புறேன் நான். ஸோ அதுதான் இந்த படம் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த படத்தை பார்த்துட்டு எல்லா ஊர்லேயுமே எல்லா மக்களும் அவங்கவுங்க ஒரு ஒரு பதிவு போடுறாங்க சோசியல் மீடியாவில். இது என் குடும்பத்தை பார்த்த மாதிரி இருக்குது, என் அக்காவை பார்த்த மாதிரி இருக்குது, என் தங்கச்சிக்கு இதே சூழல் தான், எங்கள் அப்பா எங்கள் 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 அம்மாவுக்கு இதே சூழல் இருந்துச்சு இப்படின்ட்டு ஒவ்வொருத்தர் அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாமே இந்த படத்தில் இருக்கிற இருக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால தான் இந்த படம் இன்னும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக சேரும்னு நினச்சா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக இருக்குது. படம் பாருங்க. இன்னும் அந்த படத்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த க அந்த படத்தை மேலுமே எல்லாத்துக்குமே நீங்கள் சேருங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க.
நெல்லைக்கு வரணும்னு ஆசைப்பட்டும் ராம் ராம் சினிமாவுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி, ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த படம் இப்படிப்பட்ட படம் எல்லாரும் போய் பாருங்க அப்படின்னு நாங்கள் எல்லாமே சொல்லியிருந்தோம். ஆனால் அப்படியே போகாமல் அந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் இந்த படம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு உங்கள்கிட்ட நேரில் கேட்கறதுக்காக நாங்கள் வந்தோம். நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கேன். எல்லா தேட்டருக்குமே போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா எல்லார்ட்டும் சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த மாதிரி உறவு சார்ந்த படங்களுக்கு நீங்கள் எப்பவுமே நீங்கள் மரியாதை கொடுங்க. ஆமாம், உங்களில் ஒரு ஆளாக நான் இருக்கிறேன். நான் நன்றி நன்றி.
வழி வழி விடுங்க, வழி விடுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. இங்க வாங்க, இங்க வாங்க. போதும் போதும். ஏன் பின்னாடி நல்லா இருப்பீங்க, கொஞ்சம் நவருங்க. ஏ அவ்வளவு அண்ணன் வர சொல்லுங்க. நாங்க வாங்க வாங்க. நவருங்க. மாநில ரசிகர் மன்ற தலைவர் முன்னால அண்ணன் கொடுங்க, குமார் அண்ணனுக்கு. அண்ணா குமார் இருக்கட்டும். ரைட், அவ்வளவு.